ஓம் பிரம்மபுத்திராய நமக, ஓம் மிருத்யுஞ்சயாய நமக, ஓம் காலா காலாய நமக, இதெல்லாம் இயேசுவை குறிக்கிறது. அந்த சிவபெருமான் யார் தெரியுமா? இயேசுநாதர் தான் அந்த சிவம். இப்படி எல்லாம் சொல்றதுக்கு ஒரு கும்பல் சுத்துது. அப்புறம் ஓம் பூர் புவஸ்வகா தத்ச விதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோன பிரச்சோதயாத் அப்படின்னு இதெல்லாம் காயத்ரி மந்திரம். இது யாரை பற்றி சொல்கிறது தெரியுமா? என் ஏசப்பாவை பற்றி சொல்கிறது. இப்படி எல்லாம் சொல்றதுக்கு ஒரு கும்பல் இருக்குது. ஆனா அவங்க கிட்ட போயிட்டு உங்க வீட்டுல கல்யாணம் வந்தா சாதி பார்க்காம கல்யாணம் பண்ண முடியுமான்னு கேட்டு பாருங்களேன். அது எப்படி முடியும் அப்படின்றவாங்க. அப்ப எதுக்கு நீ இந்துக்களை ஏமாத்துற? அவன் இந்துவாவே இருந்துட்டு போட்டுமே. ஒரு சிறைச்சாலையிலிருந்து மக்களை வேறொரு சிறைச்சாலைக்கு நீ எதுக்கு மாத்த போற? See, I am not against evangelism. நீங்க ஒரு இந்து அல்லது ஒரு ஏத்திஸ்ட் அப்படின்னாக்கா நீங்க என்னைக்காவது ஒரு நாள் கிரைஸ்ட் கிட்ட வரணுங்கிற ஒரு வேகமும் ஒரு ஆதங்கமும் என் மனசுக்குள்ள எப்பவும் இருந்துகிட்டே தான் இருக்கும். I was an atheist when I accepted Christ as my personal savior. நான் வந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். லைக் you, நீங்க ஒரு கேத்தலிக் குடும்பத்தில் பிறந்திருக்கீங்க, நான் ஒரு கேத்தலிக் குடும்பத்தில் பிறந்திருந்தேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்று ஃபாதர் சொல்லும்போது உம்மோடும் இருப்பாராக நான் சொல்லியிருந்தேன்.
நான் எப்படி தெரியுமா?